யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை பிறப்பம்குளம் வீதியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த உமாதேவி விக்னேஸ்வரன் அவர்கள் 15/2/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுந்தரராஜா சாயாதேவி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான நடராஜா பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், நடராஜா விக்னேஸ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், வாகீஸ்வரன் வினோதினி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான கதிர்காமநாதன் ஜெயராஜா மற்றும் விக்னராஜா குகராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான சரஸ்வதி நகுலாம்பிகை மற்றும் பரமேஸ்வரி சத்யபாமா சரோஜினி தேவி, காலம் சென்ற ரதி மற்றும் கமலா நிர்மலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பிருந்தா செல்வகுமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், திஷோன் ரோசி ஹனி ரம்யா ரேகா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், உடன்பிறவா உறவினர்களின் அன்புக்குரியவரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.